ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், எதற்காக வேண்டி என்றால், இந்த சகோதரர் சாகுல் அமீத் இவர் வந்து கடுமையான ஒரு உழைப்பாளி. இவங்க அம்மாவும் உழைப்பாளி. நான் ஆரம்பத்திலேருந்தே பார்க்குறேன் உழைப்பாளி. அதே சமயத்தில் தற்போது அவர் இயலாமையை காரணம் நம்மகிட்ட அதிரை நிழல் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சகோதரனுக்கு மருத்துவ உதவிக்காக வேண்டி அவருக்கு அந்த ஹார்ட்டில் 4 அடைப்பு இருக்குது என்றவும், அதே போல் பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறாரு. நம்ம சகோதரனில் ஒருவனாக எண்ணி அந்த சகோதரனுக்கு தாராளமாக நீங்கள் நிதி உதவி வழங்குவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அதிரை நிழலில் நம்ம பதிவிடுறோம். நம்ம அதிரை நிழலில் பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் நம்ம சகோதரன் ஒருவனாக எண்ணி இந்த சகோதரனுக்கு நிதி கொடுத்து அவர்களுடைய மருத்துவ உதவி பெற ஏதுவாக அமையும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை நம்ம அதிரை நிழல் பதிவிடுறோம். வாங்க நேரடியாக தம்பிகிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன நிதி வேணுமோ அங்கே சொல்லலாம் நீ.
இதுக்கு முன்னாடி 2012ல் ஒரு ஹார்ட் ஃபில்ட்ரு அடப்புன்னு சொல்லிட்டு போயிருந்தேன் சென்னை வில்லுரத்துக்கு.
ஆ ஆ ஆ சரி. ஆ
அங்கே போனப்போ சொன்னாங்க, நம்ம ஊர் மக்கள் கொஞ்சம் அங்கே போயிருந்தேன். போயிட்டு என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் பணம் கொஞ்சம் வசூல் பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம்
அங்கே செய்ய கக்கா மூலியமாக ஒரு 80,000 ரூபா
ஆதம் செய்யதாக்கா. ஆ ம் ம்
மூலியமாக வசூல் பண்ணி கொடுத்தாங்க. அதை கொண்டுக்கிட்டு போனோம். கொண்டுக்கிட்டு போனப்போ சொன்னாங்க, பிளாக் இருக்கிறது உண்மை. அப்போ பிளாக் சொன்னாங்க, இது வாழ்வு பிரச்சனை சொன்னாங்க. அப்போ வந்து கல்யாணம் பண்ண புதுசு.
ம்
அப்போ டாக்டர் இளையராஜா சொன்னார், இப்போ வேணாம், இதோட எஃபெக்ட் ஒரு 10 வருஷம் கழிச்சு இன்னும் பவராக காட்டும், அப்போ நம்ம சர்ஜரி பண்ணலாம், அப்போ ஒரு வயசு கரெக்டாக வரும் அப்படின்னாரு.
ம் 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 ம்
இல்லை இல்லை பண்ணவான்னு கேட்டேன். இல்லை இல்லை வேணாம், பண்ண வேணாம், நார்மலாக டேப்லெட் சாப்பிட, வாக்கிங் போங்க, தண்ணி குடிங்கன்னு சொன்னார்.
ம் ம்
அப்புறம் இடையில ஐயப்பட்ட ஒரு டைம் போய் பார்த்தாரு.
ம் ம்
அப்பயும் அவர் அதான் சொன்னார். சரி சொல்லிட்டு நானும் பிள்ளைங்க பச்சை பச்சை பிள்ளைங்க அப்போ எதுவும் சொல்லலை, மறுபடியும் நெட்டில் போட்டு இப்போ பண்ணுற அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டேன்.
ம் ம்
இப்போ என்னென்னா வந்து மஞ்சள் காமாலை வந்துச்சு திடீர்னு.
திரும்பி மஞ்சள் காமாலை வந்துச்சு. ஆ
அந்த மஞ்சள் காமாலை வந்து வந்தது சரியாயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ வந்து மறுபடியும் அந்த மஞ்சள் காமாலைனால இந்த மஞ்சள் காமாலை முடிஞ்சு போய் இப்போ என்ன பண்ணுதுன்னா வந்து இப்போ மதுரையில் வந்து தஞ்சாவூர் மெடிக்கலில் நம்ம அகமது ஹாஜா அக்கா மூலியமாக, ஆதம் சிஜிலி அக்கா மூலியமாக, அவங்க நிர்வாகம் அவங்க கீழே உள்ள பணி செய்கிறாங்க நபர்கள் மூலியமாக இதை கொண்டு சேர்த்து விட்டாங்க.
ஆ ம்
சேர்த்து விட்டு பார்த்தாங்க. அதான் சொல்கிறாங்க, அந்த இதெல்லாம் வால்வெல்லாம் சரியாயிருச்சு. அந்த பம்பிங்க சரியாகாமல் 4 அடப்பு அடைச்சிருச்சு. கல்லீரல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.
எனக்கு வந்து நேரடியாக எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ண வேணாம்.
ம்.
எனக்கு வந்து மருத்துவ ரீதியாக என்ன தேவைப்படுதோ.
உங்களுடைய இது ஆதம் செய்யது காக்கா மூலம் உங்களுக்கு நிதி உதவி வந்தால் அகமது ஆஜா அல்லது
அகமது ஹாஜாக்கு மூலியமாக, ஆதம் செய்திருக்காங்க மூலியமாக எனக்கு ஏதாவது அன்னன்னைக்கு தேவைப்படுறது. இப்போ நானும் எங்கள் அம்மா, எங்கள் அத்தா வாட்ச்மேன் இருந்தார் ஸ்கூலில்.
நம்ம இவரை பார்வைக்கு கொண்டு வந்தது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அகமது ஆஜா அவர் தான் இந்த சகோதரனை பார்க்குறாரு. நமக்கென்ன என்ன கடக்காதீங்க, நம்ம ஒரு சகோதரனை ஒன்று எண்ணி அந்த சகோதரனுக்கு தாராளமாக நிதி வழங்க வேண்டிய நம்பிக்கையில் இந்த சகோதரனுடைய வங்கி கணக்கை நம்ம கொடுக்குறோம். அந்த வங்கி கணக்கை அதில் அவர் சொல்கிறாரு ஆதம் செய்யது அல்லது அகமது ஹாஜாங்கிறாரு.
இல்லை, என் அக்கௌண்ட்டில் கூட வேணாம்.
அவர் வாயிலே வருது. அவரே வந்து அந்த வங்கி கணக்கை இதில் பதிவிடுவார். உங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் சொல்லுன்னா சொல்லுங்கள்.
இல்லை, நான் போய் எடுக்கிற அளவுக்குலாம் எனக்கு வசதி இல்லை.
சரி சரி.
அவங்க பொறுப்பில் கொடுத்துட்டோம். அவங்க வச்சு எனக்கு என்னென்ன பண்ணுறாங்களோ
முழுக்க முழுக்க இந்த அகமது ஹாஜா அங்கிறவர் தான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில ஒரு பொறுப்புகளில் உள்ளவர். அவர் தான் இவரை வந்து இந்த நிலையிலே வந்து கை கொடுத்து அது அந்த சகோதரனுக்கு உயிர் காக்க உதவுறாருங்க.
அவங்க அக்கௌண்ட்லேயே
அதாங்க மனித நேயங்கிற அதான்.
எனக்கு கையில் பணம் வேணாம். அவங்க அக்கௌண்ட்டில் எனக்கு போய் அக்கௌண்ட் எடுக்கிற அளவுக்குலாம் வசதி எனக்கு இல்லை.
ம் ம்.
அவங்க அக்கௌண்ட்லேயே இருக்கட்டும், அவங்க செலவுக்கு தருவாங்க.
சரி, கண்டிப்பாக சென்னைக்கு.
சென்னைக்கு போகணும்.
நாளைக்கு வந்து சென்னைக்கு காலையில்
ம். காலையில் சகோதரர் வந்து சென்னைக்கு அழைச்சி செல்கிறாங்கங்க.
ஓமந்தூரார் இல்லைன்னா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆ. வாங்க, தாராளமாக நிதி வழங்குங்க இந்த சகோதரனோட உயிர் காக்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.